இன்னைக்கு?
வடியல் பூங்காம இருக்க போகிறோம், நான் சமைக்க போகிறேன்.
சரி. ஆ
அதனால் வடியல் எவ்வளோ சமைக்கானோ அதே சமயம் நான் சமைப்பேன்.
ஆ நீங்கள்
அதே ஏழு மணி சமைக்கட்டு.
ஆமாம்.
அதே அலுமுடு போட்டுருவாரா?
ஆ
ஆமா, போடலாம்.
நின்று அதே ஏழு மூடு போடுதானே எட்டு மூடு போடுதானே, அது பெருசு கிடையாது.
ஆ,
ஆ
செருப்பை காத்திட்டு சமக்கணும். எவனா இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா வயலை விட்டு வெளியே போயிடணும்.
ஆ சரி.
யா, செருப்புக்கு சமைக்க என்ன சம்மந்தம்?
ஆ சரி சரி. ஆ இதில் என்னப்பா இருக்கு செருப்பு?
இல்ல, அது தனியா
அப்போ சட்டை போடாமல் சமைக்க முடியுமா?
ஆ
கிடையாது.
ஆ ஆ
ஏ பக்கார், செருப்புக்கும் சமைக்க என்ன சம்மந்தம்?
ஆஹா, ஒரு வயலுல செருப்பு போட்டா சமைப்பான்.
ஆ
யாரும் செருப்பு இல்லாம எப்படி போறான்? அதுமே போச்சு.
செருப்பு என்ன காரணத்துல போடுது அதை சொல்லு.
இப்போ அவ ஆளுன்னு எங்க தெரியல தெரியுமா?
ஆ
முக்கா கோட்டர் அவனுக்கு கொடுப்பான். அவள் அவள் அழகா அடிப்போம்.
அதுக்கு சப்போர்ட்டு.
அந்த முக்கா கோட்டருக்கு இந்த நாய் அப்படியே அலையுது.
முக்கா ஓட்டுற அரை கோட்டுற செருப்பை கலத்துட்டு சமைக்க சொல்லு.
இந்த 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 நாய்க்கு தேவையா இந்த முக்கா கோட்டருக்கு?
முக்கா கோட்டுக்கு தேவையில்ல, நீ செருப்பை கலத்தி போட்டு சமைக்க சமைக்கணும்.
இல்ல சாயந்தரம் அவனுக்கு மானம் கிடையாது. சாயந்தரம் பூரா அவன் பைக்கில் அவன் களக்காடு கிழக்காடுனா அதேதான்.
ஆ
இப்போ இவ்வளோ காடும் பைக் வராதான். அவனா சாவரான் அவன்.
ஏன் நாங்க என்ன மானலாம நம்மள ஆளுதான் சட்டையெல்லாம் போட்டுட்டு தான் இது.
இல்லை சாவரு
ஏ பக்கார், ஏ பக்கார், வயலுக்குள்ள செருப்பு போடக்கூடாதா?
நம்மள இப்படி
இல்லை அவர் செருப்பே போடக்கூடாதா?
வயலுக்குள்ள
அவ்வளோதானே.
போடக்கூடாது. ஆ முத்தண்ண என்ன செய்ய போறா? செருப்பை கடத்த போறியோ நீ?
யாரு நாய்க்கு செருப்பு வளர்த்து நான் மூடி தானே சமைக்க போறேன். நான் சமைக்கிறேன்.
ஆ அது எப்படி சமந்தா என்ன?
இந்த ஒரு வயலும் ச பூங்காம்பு வெட்டிட்டு நான் பார்த்துருந்தேன்.
ஆ அப்படியா?
ஆமாம்,
திறமையை தான் பார்த்துருவானே.
செருப்பு போட்டாப்பா
நேரமே பார்ப்போம்.
அஞ்சு வருஷம் வெட்டுதான் பெருசா இல்லை இன்னைக்கு வெட்டுதால் பெருசானு?
ஆமாம், பெருசாக பார்ப்போம்.
எங்க இருக்கு?
ஆமா, அது
அப்புறம் என்ன,
சித்தப்பா, ஏ சித்தப்பா, ஏ சித்தப்பா, லேசு வேலை தானே, பதவி ஏற்றுக்கிட வேண்டியதானே அந்த பூகாம்பு பதவியை.
செவத்தமா தான் இருக்கும். நாய்க்கு வருமா? எதுக்கு ஒரு இவனு தெண்டி சம்மந்தக்காரன் இருக்கு.
நான் வரல, நான் வண்டிக்கே வரலங்கம்ல.
அப்ப போய் இடத்த கழிக்குது.
நான் எங்க இருக்கேன்?
எதுக்கு வந்தா?
வா போயிட்டு இருக்கேன்.
ஏன்
நான் வரல.
ஏ முத்தண்ணா அப்படி சொல்லாத, நீ இல்லாம வேலை இல்லை.
ஆஹா கத்திங்கிற
கத்தி எடுக்காம புடுங்க உள்ள இருந்தா.
அப்புறம் வா போட்டு விட்டுருவோம் பாத்துக்க.
என்ன வெடிப்பு வெடிக்கா?
உனக்கு வேலை செய்யணும் வேலை தெரியுது.
என்ன
புடுங்க இருந்தா.
தொய்ப்பும் கிடையாது. காடா
உனக்கு ஒரு சவரப்படி பம்பாயிலிருந்து கொண்டு வரா வெளிநாட்டுல இருந்து.
அங்க சொல்லு.
இது என்னது?
அவனுக்கு மாவடிக்கிற ஏத்து பேருக்கா மர்மம் சட்டை தூக்கிட்டு வந்துட்டான். மர்மம் சட்டை கிடந்திருக்கு தூக்கிட்டு வந்துட்டான்.
ஒரு பக்கம் அவன் இடம் கொண்டு
நீனும் தான் டவுசர் போட்டிருக்கிய.
ஏ பொக்கா, ஏ பொக்கா, எனக்கு ஒரு சட்டை தருவாங்களோ? என்ன பண்ணணும்?
கொண்ட இருக்காது தண்ணியோட
வடிவேல் நேற்று அவனை வேலைக்கு கொண்டு வரக்கூடாது, நீ கொண்டு வரக்கூடாதுன்னு தான் சொன்னானு.
கும் கம் கிம்.
யாரு?
பக்கர் என்னாச்சு?
பொக்கா அவனை
பக்கர் விட்றா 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 என்ன இருந்து
கம்கா கம்கா
அவன் சொன்னே சொன்னான்லே.
ஆ
தூக்கி தூக்கி பார்க்க வர முடியாது.
அவன் சொன்ன பாய்க்கு என்ன?
பூகாம்பு பூகாம்புன்னா இப்போ அற்பாரி தான் பூகாம்பு. அறுவை முத்தண்ணா வேலையை பார்ப்போம். எது ஈஸியான வேலையா கஷ்டமான வேலையான்னு நம்மளே பார்ப்போம். அப்படியா? என்ன வயல்காரது அடிப்பாரு, வேற என்ன செய்வாரு?
வயலுக்காரர் தான், வயலுக்காரர் கூட ஒன்றும் சொல்ல மாட்டாரு.
இந்த வேலைக்கு தான் இவ்வளோ போட்டி நடக்கும்.
பிறகு
ம் சரி, இதனால் பாதிக்கப்படுறது என்ன சொல்லு?
அறுப்பு வாங்குது யாரு?
நம்ம தான் வாங்கணும்னு யாருக்கிட்டலாம்னு?
நம்ம தான் வயலுக்காரர்கிட்ட, வியாபாரிக்கிட்ட.
ஆ வியாபாரி சரியா இருக்கலாம் வியாபாரி.
வியாபாரி
ம் என்ன மேலே சோட்டக்காய் இருக்கு?
என்ன சொல்லிட்டியா?
ஆ ஏதான் சோட்டக்காய் அப்புறம் விட்டு விட்டு வராரு.
நீ ஆரம்பிச்சியா? ஒழுங்காரு.
ஏலா ஏழு நீ பேசாத.
ஆமாம், நீ பேசக்கூடிய இடத்துல இல்லை.
அம் அம்மா அம்மாசி அஷ்டமிக்கு வர.
வாழைக்காய் ஜமான்னு வந்தாலே எங்கள் தாத்தா வச்சு தான் நாங்கள் எல்லாரும் வேலையே செய்ய மாட்டாரு. அது ஒரு பக்கம். தாத்தா அந்த வெட்டுது எத்தனை வருஷமா தாத்தா வெட்டுதே?
இது ஒரு நாலு அஞ்சு வருஷமா.
அஞ்சு வருஷமா ஏமாத்திட்டு இருக்கிய. சரி சரி. துண்டை அப்படி தலையில் கட்டிட்டு சாரத்தை மடிச்சு கட்டிட்டாருன்னா வாழைக்காவே இருக்காது. சறுக்கு சறுக்கு சறுக்குன்னு கீழே வந்துக்கிட்டே இருக்கும். ஆமாம், அஞ்சு வருஷமா ஏமாத்தியில தாத்தா, மனசாட்சியே இல்லையா?
அஞ்சு வருஷமா ஏமாத்த செஞ்சுக்கணும்.
அப்படிதான் தெரியுது எங்களுக்கு.
அப்படியா?
ஆமாம்,
நீ எப்போ ஏமாத்தலையோ?
நம்ம எங்கள் தாத்தா ஏமாத்தோம், நம்ம சின்ன பையெல்லாம். நாங்கள் இப்போ தானே பழகுதோம்.
நீ மூடு பிடிக்க நீ ஏமாத்தி ஏமாத்தி அந்த பையனால ஏமா கட்டி விடுதா?
நான் பிடிப்பேன் தாத்தா மூடு, கொஞ்சம் கழிச்சு பிடிப்பேன்.
பிடிக்கக்கூடிய மாதிரி மூடு.
ஆமாம், நான் பிடிக்கணும்னா ஒரு ஐம்பது கிலோ அறுபது கிலோ இருக்கணும். இது வந்து பத்து கிலோ அஞ்சு கிலோ இருக்கா, அதனால் இதெல்லாம் நம்ம பிடிக்கவே கிடையாது.
இதெல்லாம் பிடிச்சிக்கிட்டு இருந்தா
ஆ அப்படி பிடிச்சிக்கிட மாட்டேன், ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
கை கூசும்.
கை கூசும், கை நடுங்கும், எல்லாம் செய்யும். ஏதாவது பெரிய மூடாக இருந்தால் கூப்பிடுங்க, ஓடி வந்து கப்புன்னு பிடிச்சிட்டேன்.
இது தெற்கு தெற்கதான்.
இன்னைக்கு தாத்தா மம்டி வேலை செய்த குறுப்பு பூரா இங்கே தான் நிற்கும். ஆமாம், பூரா பெரிய ஆளாக கூட்டு வந்திருக்கீங்களா, சின்ன பையில கூட்டு வராமையா?
சின்ன பையில
ஆ ஓ, இன்னைக்கு க கிழமை அப்படி
அது வண்டி நிறைய இருந்தால் தான் சின்ன பையன்.
சின்ன பயிலுவ கிழமையும் இன்னைக்கு செவ்வா, அதனால் இன்னைக்கு அங்கங்கே வே அவனும் தான் இப்போ கலெக்ஷன் ஏஜென்ட் ஆகிட்டானுல. பூராயிரம் படித்த வேலைக்கு தான் போவாங்க. நம்ம தான் இன்னும் அதே மாதிரி வேலை பார்த்துட்டு கிடக்கோம். அது என்னமோ உண்மைதான். போக்கர், இந்த வேலைக்கு வந்து காலையிலே ரொம்ப போட்டி நடந்துச்சு.
ஆ ஆ இது கஷ்டமான வேலை தான்.
இது எப்படி ரொம்ப கஷ்டமான வேலையோ?
குனிஞ்சு குனிஞ்சா இருக்க வேண்டியிருக்குல்ல.
குறுக்கு எல்லாம் வலிக்கும்.
ஆமாம், குறுக்கெல்லாம் வலிக்கும். அது அவனு சும்மா சொல்லக்கூடாது.
அதாவது நம்ம கூட நம்ம கூட சேர்ந்த ஆளுங்கிறதுனால கிண்டல் பண்ணுதோம், ஆனால் ரொம்ப கஷ்டமான வேலை தான்.
ஆமாம், கஷ்டமான வேலை தான்.
நீர் இதை செய்வீரா?
நான் செய்வேன், ஆனால் இது வந்து எல்லாருக்கும் பொறுக்காது.
பொறுக்காதுண்ணே அது.
ஆமாம், இது வந்து அவன் செய்ய வேண்டிய வேலை அவன் தான் செய்யணும்.
வயங்க வயக்கார
இது என்ன பண்ணணும் தெரியுமா?
ஆ சரி சரி. ஆ
அந்த காம்பு வந்து கரெக்டாக விட்டோம்னு வச்சுக்கேன், வயலுக்கார ஆள் பேசுவோம்.
ஆ தூக்கி போட்டு பொழந்துருவானே.
அதனால் அவனுக்கு சங்கடம் தான்.
ம், ரொம்ப க
நம்மளை வந்து நம்ம தூக்கி கொண்டு அங்கே இறக்கிடுவோம்.
ஆ
அவன் வந்து இது முக்கியமான வேலைகள் கொஞ்சம் வித்தியாசமாக இருட்டான்னு வச்சுக்கேன், அவன் கையை விட்ட வேண்டியதான்.
சரி, அதை அவராக எடுத்துருவாங்கண்ணே.
அதனால கொஞ்சம் கஷ்டம்தான்.
அதான் அப்போ முத்தண்ணன் தான் முக்கியமான ஆள்.
அவன் அதுக்கு தான் அவனை விட்டுருக்கு.
அங்கேருந்தே கூட்டு வர்றதே அதுக்கு தானே.
ஆள் பல்லு தான் கொஞ்சம் பல்லும் அந்த கால் தான் ஒரு மாதிரி இருக்கும்.
ஆ வேலை நல்லா செய்வார்ண்ணே.
வேலை க்ளீனாக செய்வான்.
என்ன ஒரு மாதிரி பின்னாடி அறுத்துட்டே போகிறாரே.
அது அறுத்துருவான்.
ம் சரி சரி.
கத்தி நல்லா தீட்டி கொடுத்துட்டோம்ல.
அரு என்ன உன் பாட்டுக்கு இன்னைக்கு உன் பொறுப்பு தான் எல்லாம்.
அதான் என்ன தெரியுமா, எவ்வளோ சவதியாக இருந்தாலும் நம்ம ஆள் செருப்போட தான் போவோம்.
அது காரணம் என்ன பக்கர்?
அது காலில் ஒரு ஆணி
ஆணி என்ன பழைய காலத்து பாவமாக இருக்குமோ? இருக்கலாம்.
பூரா பாவம் பண்ணி அப்படி.
ஆ ஆணி வந்துட்டுண்ணே.
ரெண்டு கோட்டர்லாம் குடிப்பான்.
பதினொன்று
ஆமாம், பதினொன்று இல்லை பன்னெண்டே போடுங்க எனக்கு.
அங்கே உங்க அத்தான் ஒல்லு முள்ளுமா
வந்துட்டாரா?
அவன் வரல. அவன் அங்கே அவங்க லேடியெல்லாம் விட்டுட்டு வராங்க.
அதான் வெள்ளெலி பெரிச்சாலி.